ஓடிடுறேன் நானு.
இந்த முஞ்ச பார்த்து பயந்து நம்ம நானு போடா உள்ளே.
நாதா நாதா நமஸ்காரம்.
பெண்களே
நங்கையாலே நேரோ நாதா நமஸ்காரம்.
ஆசீர்வாதம்.
நாதா, உங்கள் மூத்த மனைவி நந்தினியை வாழ்த்துங்கள் நாதா.
நந்தினியே, ஆசீர்வாதம் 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 கண்களே,
இளைய மனை சுந்தரியை வாழ்த்துங்கள் சுவாமி. மகாராஜா, தோழி பெண்கள்
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்.
போய் நன்றாக இருக்கின்றோம்.
எப்படி இருக்கின்றீர்கள்? நலமாக இருக்கிறீர்களா?
அலையாத அல்லாத அல்லாத ரெண்டு கட்டியாக செல் பண்ணல, இது வேற சோய் மாதிரி என்னது பாக்குறீங்க?
யாரை பார்த்து அடையாளம் சொன்னேன்? நான் நினைத்தால் அனைத்தையும் செய்யக்கூடிய சாமர்த்தியம் பெற்றவன்.
எல்லாம் இருக்குது, ஆனா பேட்டரியில சார்ஜர் இல்லையா, என்ன பண்ண போற?
டேய், தோழி பெண்கள் புதிதாக இருக்கிறார்கள் அல்லவா? ஆகையால் தான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
நீ ஒன்னும் திருந்தாலேமா போங்க, பேட்டரி எடுக்காத சார்ஜர் போட்டா நிக்காது செல் பண்ணு.
எந்த வா.
நீ போ.
அப்படி இருந்தாலும் மதரே மிக வாடி மாகுலமீனோரே, மதரே மிக வாடி பெண்களே, சுகச்சவத்தோட வாழ்ந்திருக்க வேண்டும் வாழ்த்துகின்றேன்.
அரசே, அப்படியாகட்டும்.
அப்படி இருந்தாலும் கண்களே,
இருந்தாலும் தோழி பெண்களா திருவிழா சென்று வாருங்க.
அப்படியே போங்கம்மா, முதல்ல போங்க.
போயிட்டு சென்று வாருங்க.
ஏன்னா அந்த துபாயில மருந்து கிடையாது.
என்ன பேசிட்டு இருக்கிற கண்ணே?
என்ன பேசிக் கொண்டிருக்கிறாய்? சொல்லுங்கள் நாதா.
உங்கள் கண்களை சிவக்க வைத்து விட்டேனா?
நாதா, கண்கள் தீ வந்துட்டால் காரணம் இல்லை.
என்னம்மா?
கண் போட்டு கனவா.
அப்படியா?
கண்கள் தீ வந்துட்டால் காரணம் இல்லை. கண் போட்டு கனவா. பெண்கள் எங்கெங்கே உங்கள் தளபதி இருக்கும் போது சொல்லையா.
என்ன அப்படியா? கிடையாது.
நாதா, அரண்மனை தோட்டத்தில் இருங்கள், அதி சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றீர்கள்.
நந்தனி, ஆமாம், சென்று
இன்னுமா உங்களுக்கு நேரமாகவில்லை எங்களை பார்ப்பதற்கு?
இன்னுமா உங்களுக்கு நேரமாகவில்லை.
என்னடி செய்வது?
என்ன நாதா?
அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்த உடனே அந்த கண்ணன் ஞாபகம் தானே வருகின்றது.
அமர்ந்த உடனே
நாதா, என்ன நாதா?
என்ன செய்வது?
கோபம் கொள்ளாதீரையா, கோமானே வீரும் ஐயா, கோபம் கொள்ளாதீரையா, கோபம் கொள்ளாதீரையா, கோமானே வீரும் ஐயா, கோபம் கொள்ளாதீரையா. அவர் கொண்டவனை போலே அவதரித்தன் பூமி மேலே, அவதரித்தன் பூமி மேலே, அவர் கொண்டவனை போலே அவதரித்தன் பூமி மேலே, அவனை கொல்ல எண்ணிட வேண்டாம், தயவரை நீங்கள் கோபம் கொள்ளாதீரையா. நாதா, எதற்காக இந்த கோபம் நாதா?
நந்தனி, என்ன செய்வது?
அந்த கண்ணன் யார் உங்களுக்கு?
யாரு?
உங்கள் தங்கை பிள்ளை மீதா இவ்வளவு கோபம்?
யாரு தங்க யாரு தங்க?
என்ன நாதா?
நாதா தங்கை பிள்ளை ஐயோ அடிக்காத, பொண்டாட்டி அடிக்காத, வலிக்கும்.
ஏய், பொண்டாட்டி பொண்டாட்டி அடிக்காத வரைக்கும் நீ ஏன் சொல்ற? எனக்கு கோவம் வந்து அப்படியே தூக்கி போட்டு வச்ச ஆள் நானு.
அட பாவி,
இல்ல வா,
அப்படி இருக்கும்போது
என்ன இவ்வளவு பெருசா வருது
இங்க வா. அதாவது நான் வந்து உதைக்க கூடாது, இப்படி வா. நான் வந்து உன்னை உதைக்கும் அளவுக்கு நீ தரம் கேட்டிருக்கின்றாய்.
ஆ ஆமா ஆமா,
கண்ணா பொண்டாட்டி உதைக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது.
உனக்கு இல்லாத நம்ம பொண்டாட்டி எப்படி வேணாலும் அடிச்சுக்கலாம் கூட.
நம்ம பொண்டாட்டி.
என்னடா
எவ்வளவு நேரம் நன்றாகத்தான் ரசிக் கொண்டிருந்தாய்.
ஆமா,
திடீர்னு உனக்கு நான் புத்தி வந்த மாதிரி பேசுறேன்.
என்ன சொல்லிட்டு நானா
கேட்கின்ற கேள்விக்கு தக்க பதில் உரைக்க வேண்டும்.
மன்னிச்சிடுங்க.
ஆமா, எந்த வித்தை என்ன நீங்க பண்ற?
என்ன நாதா, எது கோபப்படுறீங்க இப்போ? சுவாமி கோவப்படாதீங்க சுவாமி,
பாரு, பொண்டாட்டிக்கு அடக்க முடியல கோவத்தை.
நான் பேசும்போது யாருமே பேசக்கூடாது. அப்படி பேச நான் தானே பேசுறேன், நான் தானே பேசுறேன்.
நீங்க மட்டும் பேசுங்க பேசுங்க.
வாங்க.
சுவாமி, அக்கா அடிக்காதீங்க.
நீங்க கொடுக்குற இடம் தான் அவன் பேசுறான். ஏய் ஏய், ஏமாவா?
அம்மா
யார் ஏமா? யார ஏமான்றா?
என்ன உனக்கு?
அவங்கிட்ட பேசுறது கொண்ட காவலுக்கு போய் ஏன்னா ஏமான்னு கேக்குறேன். ஏய், எந்த தைரியத்திலே நாம போராட்டின்னு சொல்றப்பா?
ஐயா தெரியாது வந்துச்சு, விட்டுருங்க ஐயா.
அது எவ்வளவு தெரியாத வரா?
மகாபிரபு மன்னிச்சிடுங்கோ,
நீ என்ன சொன்னா ஒத்துக்கவே மாட்டேன். நாம போராட்டின்னு சொல்றத காரணத்தை விளக்கமா சொல்லு, உன்னை விடுறேன். அப்படி இல்ல ஒரே வெட்டு.
வெட்டிடுங்கோ. ஆனா இப்ப வேணாம், அப்புறமே சொல்றேன் நானு ரூம்ல.
இப்ப எதற்காக நாம போராட்டி சொல்றேன்? எதுக்கு சொல்றா?
சொல்றேன் ரூம்ல சொல்றேன் நான் உனக்கு. இல்ல அங்க இங்க இல்ல, இங்க சொன்னா கண்டுபிடிச்சிடுவாங்க எல்லாரும்.
அப்படியா?
அத்தாட அவங்க போய் அங்க உரிமை கொண்டாடுவாங்க.
நீ கொண்டாட உரிமையே போதும்.
நாம ரெண்டு பேருக்குள்ள அந்த உரிமை இருக்கணும்.
டேய் சரி ஒழிஞ்சு போ.
ரூம்ல சொல்றேன்.
நந்தரி சுந்தர் இங்க வா.
சொல்லுங்கள் நாதா. சுவாமி
ஆசை மனைவிகள் இரண்டு பேருக்கு.
சொல்லுங்கள் நாதா.
ஏய் காட்டின கணவன் கட்ட வரத்துக்கு உனக்கு என்ன அவ்வளவு தாயகம் சொல்லுவா?
அடிக்கிறதுக்கு கூப்பிடுறீங்கன்னு நினைச்சேன், அணைக்கிறதுக்கு கூப்பிட்டு இப்பயே போல வாங்க உள்ள.
ஐயோ ஏமா ஏமா போய் கூட வேஸ்ட் தாமா.
அடி
அங்க அந்த அடிச்சு என்ன சுகத்தை காட்ட போறாரு அவரு.
எதுக்கு வேஸ்டடா? நாதா, எத்தனை பேரும் உங்களை இப்படி அசிங்கப்படுத்துறான் பாருங்க.
அவன் அசிங்கப்படுத்துற நீ நடந்துக்கிட்டு. டேய் எவ்வளவு தைரியம் இருந்தா வந்ததுல இருந்தே நான் அவமானப்படுத்தி பேசிட்டு இருப்பேனே.
என்னடா ஒரு குழந்தை இல்லையா?
உன்னை எதை இங்க சொன்னது? யார் இங்க வர சொன்ன? உன்னை யார் இங்க வர சொன்னது?
இதெல்லாம் கையால உலகை அப்படி அடிக்கிறா?
டேய்
இது உலக்கை கிடையாது, வழக்கை.
வாழை கை
அப்படி இருக்கும் பட்சத்திலே உன்னை யாரா இங்க வர சொன்னது?
தப்பு தான் வந்து தப்பு தான்.
டேய் உள்ள போ.
சரி.
ஏண்டி
நாதா, உங்க தங்கை பிள்ளை மேல ஏன் இவ்வளவு கோபம்?
தங்க பிள்ளையா?
ஆமா,
தாய்
தங்கை பிள்ளை தானே அந்த கண்ணன்.
தங்கை பிள்ளை அவன் தன்னை மாட்டிக் கொள்ளுகிறான்.
நாதா, உங்கள் தங்கை பிள்ளை தானே அந்த கண்ணன், எதற்காக இவ்வளவு கோபம்?
என்ன தெரிவித்தாய்? தங்கை பிள்ளையா? தங்கை பிள்ளையாம் தாளை மாட்டி கொல்லியாம்.
ஆஹா
அதுதான் எனக்கு கொல்லி விஷயம் வந்திருக்குது.
நாதா, எதற்காக இவ்வளவு கோபம்?
என்னடி? ஏய் எப்படிப்பட்டவன்?
நீங்கள் எப்பேற்பட்டவர் தெரியுமா? யமனையும் கொல்லும் திறமையுடைய மன்னா, என் மன்னா. யமனையும் கொல்லும் திறமையுடைய மன்னா, என் மன்னா. யமனையும் கொல்லும் திறமையுடைய மன்னா, என் மன்னா. யமனையும் கொல்லும் திறமையுடைய மன்னா, உமையவர் பாகன் அருளவே நமக்கு நமக்கு
ஓஹோ
உமையவர் பாகன் அருளவே நமக்கு நமக்கு
ஓஹோ,
நாதா, நீங்கள் எப்பேற்பட்டவர் தெரியுமா?
என்னடி நான் எப்பேற்பட்டவன் என்று நினைக்கின்றாய்?
தேவர்கள் மூவர்கள் யாவரும் உங்களை கண்டு நடுங்கும் பொழுது ஒரு சிறு பிள்ளை கண்ணன், அவன் மீது ஏன் நாதா இவ்வளவு கோபம்?
அடுங்கும் பொழுது சிறு பிள்ளைதான், அந்த சிறிய பிள்ளைதான் எனக்கு தொல்லையாக இருக்கின்றார்.
ஆமாம், அப்படியா?
அவனை கொல்வதற்காக எங்கே செல்கிறேன் தெரியுமா?
என்னன்னு கேட்டீங்க?
எங்கே என்று கேட்டால் அந்த கண்ணன் சிறுபிள்ளையாக இருந்து கொண்டு அநேக தொல்லைகளை கொடுத்து வருகின்றார். அவனை கொன்றால் மட்டுமே என்னுடைய மனம் பொறுத்துக் கொண்டிருக்கும்.
நாதா, உங்களுக்கு கோபம் ஏன் இவ்வளவு?
என்னடி என்ன
சிவபூஜை செய்ய சீக்கிரம் அனைவரும் செல்வோம், நாம் செல்வோம். சிவபூஜை செய்ய சீக்கிரம் அனைவரும் செல்வோம், நாம் செல்வோம். பாகமதை போக்கும் பரமானிடம் வெல்வோம், வெல்வோம். நாதா, உங்களுக்கு கோபம் குறைய வேண்டுமா?
என்னடி? ஆமா,
இப்பொழுதே நாம் மூவரும் சென்று சிவபூஜை செய்யலாம். அப்பொழுதுதான் உங்கள் சிந்தையானது போயிரும் நாதா.
உங்களுடைய கோபம் குறையும் நாதா. சிந்தை குறைய வேண்டும் என்று தான் அநேக முயற்சிகளை செய்திருக்கிறேன்.
சிவபூஜை எப்படி?
எப்படி தெரியுமா? ஒன்றா இரண்டா அநேக முயற்சிகளை செய்திருக்கின்றேன்.
ஆஹா, என்னென்ன செய்திருக்கிறீர்கள்?
என்னென்ன செய்த தெரியுமா?
என்னென்ன நாதா?
ஆதியிலே பூதகி என்று சொல்லக்கூடிய இதுக்கு மட்டும் வந்து
அம்மாவுக்கு ஏற்ப வச்சுக்குதுங்க.
ஆமா கருப்பிசுகிறது.
டேய், நாங்க ரெண்டு பேரும் பார்த்து சொல்லுங்க நாதா.
கவலன் ஆதியிலே பூதகி என்று சொல்லக்கூடிய அரக்கி அனுப்பினேன்.
ஆதியிலே அரைக்கு அனுப்பினீங்க.
எப்படி அவனை தெரியுமா?
எப்படி?
சொல்லிருக்கிறேன் முன்பு. எப்படி
ஒரு கிணத்தில் பால், ஒரு கிணத்தில் விஷம்.
தலையை தலையை ஏண்டா டேய், கிண்ணத்துல கொடுத்தாலும் போவாங்க.
வேற என்னதா?
நன்றாக கவனித்திருக்கிறாய். அது வேற கிண்ணம் கிடையாது, சன்னம்.
வேற என்னதா? ஓ சன்னமா?
சன்னம் என்றால்
நான் கிணத்துல வச்சுக்கிறேன், எடுத்துன்னு போயிட்டு விடா.
கிணத்துல சோத்துண்ட கையில அப்படித்தான்.
ஆஹா ஓ ஆ ஆ ஆமா விஷம்.
தாய், ஒரு மார்பு, ஒரு மார்பிலே பாலை கொடுத்து அமிச்சேன், மற்றொரு மார்பிலே விஷம் கொடுத்து அமிச்சேன்.
ஆ
விஷத்தை குடித்து உயிர் திறப்பான் என்று பார்த்தால்
பார்த்தால்
சரி நாதா, நீங்கள் அந்த கண்ணனை கொல்ல எத்தனை திட்டம் செய்திருக்கிறீர்கள்?
பூதகி என்னென்னவோ செய்தேன்.
ஆ
ஆமாம்,
பூதகி அனுப்பினேன், அநேக ராட்சச வீரர்களை அனுப்பினேன்.
அனுப்பினீர்கள்.
அனுப்பினீர்கள்.
அதெல்லாம் முடியல.
இப்பொழுது என்ன செய்திருக்கிறீர்கள்?
அவனை இந்த நாட்டிற்கு வர வேண்டும் என்று
ரைட் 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 ரைட், போலாம் போலாம் போ.
ஆஹா,
ரைட்.
அவனை அங்குதான் சென்று கொள்ள முடியவில்லை.
ஆ
இங்கு வரச் செய்து கொள்வதற்காகவே மந்திரி அக்ரூரை அனுப்பியிருக்கிறேன் கண்ணனை அழைத்து வருவதற்கு.
கொள்வதற்காகவே அக்ரூர் அனுப்பிச்சிக்கிறீங்க. ஆமாமா.
அப்படி அழைத்து வருகின்ற தருவாயிலே முதல் கோட்டை வாயிற்படியிலேயே ஜானுர முஷ்டிகன் என்று சொல்லக்கூடிய ஜானுர முஷ்டிகன் என்று சொல்லக்கூடிய இரண்டு மலர்களை விடுத்திருக்கிறேன்.
தருவாயில் வாயிற்படியில் ஜானுர முஷ்டிகள். ஆ மல்லரு ஆ, இருவரும்
ஆமாம், அந்த மலர்கள் இருவரும் நிச்சயம் அந்த கண்ணனை கொன்று விடுவார்கள்.
கண்ணனை கொன்று விடுவார்கள்.
ஆமாம், அப்படி மலர்கள் கொல்லாவிட்டாலும்
ஐயா, ஒருவேளை பகவான் அந்த மலர்ல போட்டு தள்ளிட்டாருன்னா?
எனக்கு தெரியும்டா, யாரா கோட்டத்துக்கு போன எகத்தால முடிச்ச கமலாட்டி நீ எப்படி அந்த கேள்வி கம்மி எனக்கு தெரியும்.
இல்ல தொடர்ந்து கேட்டுக்கிறேன் நானு.
அந்த கண்ணன் எத்தனை பேரை கொன்றிருக்கிறான்.
ஆமா ஆமா, இவங்க ரெண்டு பேரும் போட்டு தள்ளிட்டானா?
இரண்டு பேர் அவனுக்கு பெரிய விஷயம் கிடையாது. இருவரை கொன்று விட்டால் பிறகு அடுத்ததாக கொள்வதற்காக இரண்டாம் கோட்டை வாயில் போகிறேன்.
ஆ, அடுத்த கேட்டுல வாசமில்ல.
யானையையும் யானை பானை விட்டிருக்கின்றேன்.
ஆ, யானை யானை பானை அவங்க ரெண்டு பேரும் போட்டாருன்னா?
நம்ம கூட கத்தமா அப்படியே இருக்கும் பொழுது எதுக்கடுத்தாலும் ஒரு அபசகனமான அபசகனமே.
இல்ல செத்து போட்டாங்கன்னு, ஒருவேளை செத்து போட்டாங்கன்னா?
சரி, அப்படி சென்று விட்டால் நான் இருக்கின்றேன்.
ஆ ஆ, நீக்கிறீங்க.
வீராதி வீரன் சூராதி சூரன் கம்ச பூபதி நான் பார்த்துக் கொள்ளப் போகிறேன்.
சூராதி சூரன். ஆமா ஆமா, ஆகட்டும் ஆகட்டுங்க.
அப்படி இருந்தாலும்
இருந்தாலும்.
நாதா, இப்படி தங்களுடைய கோபமானது குறைய வேண்டும் அல்லவா?
ஆமாம், எங்கு செல்ல வேண்டும்?
எங்கு செல்ல வேண்டும் தெரியுமா? சிவ பூஜை செய்ய சீக்கிரம் அனைவரும் செல்வோம், நாம் செல்வோம். சிவ பூஜை செய்ய சீக்கிரம் அனைவரும் செல்வோம், நாம் செல்வோம்.
அப்படியா?